ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம். இந்த திருமந்திரத்தில் திருமூலர் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, சிவனோட அருள் இருந்தால் ஆண்டியும் அரசனாவான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சிவனோட அருள் இருந்தா குபேரனா கூட ஆக முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவ நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொல் என்ற எம்பெருமானே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். அதிபதி செய்து அழகை வேந்தனை, அதாவது அழகாபுரி வேந்தனாக குபேரனை நிதிபதி செய்த நிறைத்தவ நோக்கி அப்படின்னா அவரோட நிறைவான தவத்துக்காக அவரை செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக்கி, அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் அப்படின்னா அந்த குபேரனுக்கு ஆதரவு தந்து அவனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து, இதுபதி கொல் என்ற எம்பெருமானே அப்படின்னா இந்த குபேர பட்டணத்தை நீயே வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்ன சிவபெருமானே. இந்த பாடல்ல திருமூலர் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, சிவனை நினைச்சு தவம் பண்ண குபேரனுக்கு குபேர பட்டணத்தையும் செல்வத்தையும் அவர் கையில கொடுத்திருக்காரு சிவன். அதே மாதிரி அவரை வணங்குறவங்களுக்கும் நிறைஞ்ச செல்வத்தை கொடுப்பாரு அப்படின்னு திருமூலர் பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.